ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட உடையார்பாளையம் கிராமத்தில் இருந்து அருந்ததிபாளையம் வழியாக நரசிங்கபுரம் மயானம் வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரகுராம் ராஜ் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் ரகுராம் ராஜ், ஒப்பந்ததாரர் நரசிம்மன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் கலந்து கொண்டு ஊராட்சி மன்ற பங்கு கனிம வளம் நிதியிலிருந்து 32,68,000 ரூபாய் செலவில் உடையார்பாளையம் பகுதியிலிருந்து அருந்ததி பாளையம் வழியாக நரசிங்கபுரம் மயானம் வரை சுமார் 800 மீட்டருக்கு தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். அப்பொழுது காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், தொகுதி பொறுப்பாளர் ராஜா, செங்கல்நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன், வழக்கறிஞர் உதயகுமார், வார்டு உறுப்பினர்கள் சரிதா, தரணி மற்றும் கிராம முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.